ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆப்பம் தான் ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு கிளாஸ் பச்சை அரிசி, கொஞ்சம் அரை மணி தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு சாதம், வெந்தயம், கொஞ்சமாக உளுந்து, இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சு ஆட்டி புளிக்க வச்சு எடுத்தால் நமக்கு ஆப்பம் மாவு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பம். இந்த மாதிரி ஆப்பச்சட்டியில் ஊற்றி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லா கிரேவியுமே நல்லாயிருக்கும். குருமா, நான்வெஜ் கிரேவி கூட வச்சு சாப்பிடும்போது ஆப்பம் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து ஈரல் குழம்பு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, மீன் வாங்கலாம் அப்படின்னு கிளம்புனோம். கடல் மீனை விட நம்ம இந்த குளத்துல பிடிக்கிறாங்க பார்த்திங்களா மீன், அதில் வந்து ஒமேகாவோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும், அது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் கூப்பிட்டு போனாங்க மீன் வாங்கலாம். நாங்களும் போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கோம். எவ்வளோ தூரங்க, கடைசியில் பார்த்தா எங்கே போனோம்னு பார்த்திங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் வந்து இந்த உயிரோட மீன் பிடிச்சி தராங்களாம். இதை வந்து பிக் பாஸ் வீடெல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தாங்க போகிற வழியெல்லாம். அதுக்கப்புறம் குயின்ஸ்லேண்டு இதெல்லாம் தாண்டி தாங்க போனோம் செம்பரம்பாக்கம் ஏரி. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம். அப்புறம் போனால் மெயின் ரோட்லேயே உங்களுக்கு நிறைய மீன் இருக்குது. அது வந்து உயிரோட இல்லை. இந்த ஒரு பெரிய மீன் இருக்குது, அது வந்து உயிரோட தான் இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் இந்த சவிதா காலேஜ் ஒன்று இருக்குது. அந்த டவுன் இறங்குன உடனே உள்ளே ஒரு கூட்டமாக இருந்தது. அங்கே போனால் பக்கத்துலேயே ஏரி இருக்குது, அதில் மீன் பிடிச்சி தராங்க உயிரோட. எவ்வளோ பேர் நின்று வாங்குறாங்க பாருங்களேன். அப்படியே உயிரோடவே இருக்குது மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இருந்தாலும் மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் போனோமான்ற மாதிரி இருந்தது. பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வாங்கலாங்க, நல்ல உயிரோடு சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஜிலேபி மீன் தான் வாங்கினோம். வேறு மீன்லாம் இருந்தது. நாங்கள் போகவே ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சா, அதனால நிறைய மீன் காலி ஆயிடுச்சு. காலையில் நேரத்தில் போனால் நிறைய மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அங்க ஒரு மா
எல்லாம் குளிக்கிறாங்க.
அங்க மீனும் பிடிக்கலாம்ல.
ம்,
ப ப ப ப ப ப ப ப.
அதில் மீன் இருக்காம். இந்த பாரு, அந்த வெள்ளையாக இருக்குல்ல, அதுக்குள்ளே மீன் இருக்காம் உயிரோட.
ஆ,
இப்போ போய் அதை எடுத்துன்னு வருவாங்க பாரு.
எந்த வலைக்குள்ள?
அதோ பாரு.
அங்க ஒரு வலை இருக்கு.
ம்
போடுறேன், தண்ணியில் போட்டு வச்சுக்கிறாங்க
மீன் பிடிக்கிறாங்களா?
ம் உயிரோட போட்டு வச்சுக்கிறாங்க.
பாரு. இல்லை செல்லக்குட்டி பாரு.
ஏய், அங்கே பாரு, ஓடுது பாரு. கீழே போய் எடுக்கலாமா?
ஆ போ, கீழே போயிடு, போ
பயமா இருக்கு.
ஆ,
போடி.
நிறைய இருக்கு,
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
நிறைய.
நல்ல பழம் இருக்குது பறிச்சுட்டு.
ஐயா அதெல்லாம் விஷம் இல்லை. நீ உள்ளே போட்டுக்கிட்ட,
ம்
நீ எப்படி உள்ளே போட்டு.
குழந்தைங்க குழந்தைங்க விளையாடுவாங்க.
இருங்க இருங்க, நான் உங்களுக்கு போகிறேன். அதான் தண்ணியில் எடுத்து வர இப்படியே சேர்த்து போச்சு. கலர் மாறிக்குதா? இப்போதான் தண்ணியில் எடுத்துன்னு வரோம். இதோ இப்போ மேலே இருக்கிற மீனே ஓரம் ஒட்டி வச்சுக்கிறேன். எப்படிதான் தெரில.
ஏன்னா நான் செய்ய மாட்டேன், நான் சரக்கு போட போறேன், அவ்வளவுதான்.
I go to daging.
மீன் வாங்கிட்டு பாருங்கள், அந்த டவுனில் ஏறுறோம் பார்த்தீங்கன்னா, இதுதான் காலேஜ். காலேஜ் மேலே ஏறினோடனே மெயின் ரோடு வந்துடும். வெளியே என்ட்ரான உடனே இந்த இளநீ கரும்பு ஜூஸ் கடையெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. இளநீ நல்லாவே பெரிய இளநியாகவே இருந்து ஐம்பது ரூபான்ட்டு ஆளுக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு பெரிய வெள்ளை வீட்டில் விட்டுட்டு தான் போயிருந்தோம். அவளும் ஃப்ரெண்டு ஏதோ ட்ராயிங் வரையணுன்ட்டு வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவளுக்கு ஒரு ரெண்டு கரும்பு ஜூஸை பார்சல் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. என்ன இவ்வளோ தூரம் வந்தது கஷ்டமாக இருந்துக்கு இருந்தாலும் உயிரோடு ஃப்ரெஷ்ஷாக மீன் பார்த்தீங்களா, அந்த ஏரியில் அந்த சைடு ஓரமாக குளிக்கிறாங்க. இங்கே உயிரோட மீனை பிடிச்சி அதில் போட்டு வச்சுருக்காங்க. கேட்ட உடனே அந்த உயிரோடு இருக்க மீனை எடுத்து நம்ம கட் பண்ணுறாங்க. அப்படி உயிரோடயே இருக்குது. குளிச்சுட்டு போகிறவங்க வா குளிச்சுட்டு போகிறவங்கெல்லாம் மீன் வாங்கிட்டு போய் சமைச்சி சாப்பிடுவாங்க போல். ஆனால் இவ்வளோ தூரம் போய் வாங்குறமேன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது வெயிலில் போயிட்டு வந்தது. ஆனால் வாங்கிட்டு வந்து சமைச்சி சாப்பிட்ட பிறகு நமக்கு நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இது பாரு குயின்ஸ்லாண்டு. என்ன குயின்ஸ்லாண்டு போய் நாங்கள் வீடியோ எடுத்தோம், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சி. ஞாயிற்றுக்கிழமை தானே நல்லா ரஷ்ஷாக இருக்குது. குயின்ஸ்லாண்டு ஃபுல்லாக வண்டியாக நிற்கிது நிறைய. அப்படியே வந்தாச்சு. மீன் பாதி வந்து நாலு கிலோ வாங்கினோம் நாங்கள். நாலு கிலோ மீன் எங்களுக்கு ஜாஸ்தி இல்லையா, அதனால் கொஞ்சம் சித்தி வீட்டுக்கு கொடுத்துட்டேன் பாதி ஒரு பாக்ஸில் போட்டு. அங்கேருந்து நிறைய நம்ம எடுத்துகின்னு வரோம்ல, அதனால் அந்த பாக்ஸை கொடுத்துட்டு மீதி மீனை நல்லா நாட்டு மீனதெல்லாம் கொஞ்சம் ஸ்மெல் வரும், கொஞ்சம் நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்துகிட்டு மசாலா கொஞ்சம் நிறையா ஹெவியாகவே போடலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பெரட்டி கொஞ்ச நேரம் ஊறட்டும்ன்ட்டு நம்ம மீனை பொரித்து எடுத்துடலாம். டைம் வேறு ஆயிடுச்சுன்ட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கல. இன்னும் ஊற வச்சு நைட்டு வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி பொரித்து எடுத்தாச்சு. குழம்பு வந்து மீன் குழம்பு வைக்கல, சிம்பிளாக தேங்காய் கறி சிம்பிளாக வச்சாச்சு. சின்ன வெங்காயம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு தாளித்து கொட்டினா நம்மளோட வெறுங்கறி ரெடி ஆகிடும். தேங்காய் குழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு மீன் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பசங்களுக்கு இந்த குழம்பு நல்லா பிடிக்கும். அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கு இல்லையா, அதனால நல்லாயிருக்கும். சூடாக சாதம் வச்சு மீன் வறுத்து குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சித்தி வீட்டிலேருந்து கொஞ்சம் நல்லி எலும்பு குழம்பு எடுத்து வந்தாங்க. அது எல்லாம் வச்சு சாப்பிட்டோங்க. மறுநாள் மீன் குழம்பு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெய்லியுமே அங்கே மீன் ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு கிடைக்கும். காலையில் நேரத்தில் போனால் நிறைய மீன் கிடைக்கும். Okay, bye friends.